லைஃப்பில் காசு தாண்டா முக்கியம், லவ்லாம் ஒன்றும் உனக்கு சோறு போடாது, புரியுதா? ஏங்க உங்கள் சம்பளத்தை எப்போ தான் உங்கள் ஓனர் போட்டு விடுவார்?
இன்னும் ரெண்டு நாளில் வந்துரும்மா.
சீக்கிரமாக பேசி வாங்குங்க. காசு இல்லாமல் இங்கே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. வாய்க்கு ருசியாக சோறு வேணும்னு கேட்குறீங்களே, அதுக்கு காசு வேணும்ல.
ம்
ஏங்க மறக்காமல் சம்பளத்தை கேளுங்க. அப்புறம் எதுவும் மிஸ் பண்ணல?
ம் ஒன்று மட்டும் மிஸ் பண்ணுறேன்.
என்னது?
நம்ம கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த பழைய வாழ்க்கைய.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வந்துடுறேன். நீ பைக் மட்டும் எடுத்துட்டு வா, வெளியே எங்கேயாவது போயிடலாம்.
ஏய், சத்தியமாக என்கிட்ட பெட்ரோல் போட கூட காசு இல்லடி.
ஏய் காசுலாம் ஒரு மேட்ராடா, நான் போட்டுக்கிறேன். நீ பைக் மட்டும் எடுத்துட்டு என்னை பார்க்க வா. இன்னைக்கு நான் உன்னை பார்த்தே ஆகணும்.
அம்மோ, நானே செட்டில் ஆனவளா இல்லடி. என்னால் இப்போதைக்கு உனக்கு லவ் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஏய் லைஃப்பில் பணமாடா முக்கியம், லவ் மட்டும் இருந்தால் போதும், நம்ம லைஃப்பை ரன் பண்ணிடலாம்.
பட் அதெல்லாம் உண்மை இல்லைல்ல. நாம் காசுக்காக ஓடி ஓடி காதலை விட்டுட்டோமோன்னு தோணுதுமா. இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கோ.